இந்த ஆழகால விஷத்தோட ஒரே ஒரு துளி உங்க வாழ்க்கையை மொத்தமாக அழிச்சிடும். மருத்துவர்களுக்கு உங்க மூளை படிப்படியா உருக்குலைஞ்சு போறத பார்க்கறத தவிர வேற வழியே இல்லை. இந்த ஆழகால விஷத்தோட பேர் தான் டைமெத்தல் மெர்க்குரி. கேரன் வெட்டஹால் ஒரு வேதியியல் பேராசிரியர். இவங்க ஒரு நச்சு உலோக ஸ்பெஷலிஸ்ட். டைமெத்தல் மெர்க்குரியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ மலைத்துளியை விட சின்ன டிராப் ஒன்று அவங்களுடைய லேட்டெக்ஸ் கிளவுஸ்ல விழுந்துருச்சு. அந்த காலத்து சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணாங்க. தொடச்சி எடுத்தாங்க, கிளவுஸை ரிமூவ் பண்ணாங்க, திரும்பவும் கிளவுஸை மாட்டிக்கிட்டு வேலையை கண்டினியூ பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் யாருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த லேட்டெக்ஸ் கிளவுஸால டைமெத்தல் மெர்க்குரிக்கு எதிராக போதிய பாதுகாப்பை வழங்க முடியாதுங்கிறது தான். அந்த சிறு துளி கிளவுஸ்ல பட்ட சில நொடிகள்லேயே அதோடைய ஊடுருவி போகும் தன்மையினாலையும் சின்ன அளவுனாலையும் அவங்க உடல்ல அது கலந்துருச்சு. அது ரத்தத்துல கலந்து அவங்க மூளை வரைக்கும் போயிடுச்சு. பல மாசங்களுக்கு அவங்களுக்கு அறிகுறியே இல்லை. ஆனா அவங்களோட விதி தீர்மானிக்கப்பட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். உடல்ல நுழைஞ்ச உடனே டைமெத்தல் மெர்க்குரி உருக்குலைஞ்சி மெர்க்குரி அயான்ஸை ரிலீஸ் பண்ணி சல்ஃபர் அணுக்களோட சேருது. இந்த அணுக்கள் மூளை மற்றும் மத்திய நரம்பு பகுதிகளில் இருக்கிற நியூரான்ஸ்ல அதிகமா இருக்கு. தேவையான சல்ஃபரை இழந்த அந்த நியூரான்ஸ் இறந்து போகுது. சம்பவம் நடந்து 5 மாசத்துக்கு அப்புறம் தான் முதல் அறிகுறியே மெல்ல மெல்ல தோன்றுது. சமநிலை தவறுது, கால் தடுக்குது, வார்த்தை குளற ஆரம்பிக்குது. பதறி போய் டெஸ்ட் பண்ணதுல டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ரத்தத்துல சராசரி பாதரச அளவு 400 மடங்கு அதிகரிச்சு. இந்த அளவுங்கிறது மூளை திசுக்களை சோதனை கூடத்தில் இருக்க படிமமா மாற்றக்கூடியது. கீலேஷனுங்கிற ட்ரீட்மெண்ட்டை பயங்கரமாக கொடுத்து ரத்தத்தில் கலந்திருக்க பாதரசத்தை பிரிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் டேமேஜ் ஏற்கனவே நடந்துருச்சு. சில வாரங்கள்லேயே கேரன் நடக்கிறது, பேசுறது, கேட்கறது மற்றும் பார்க்கும் திறனை இழக்கிறாங்க. பல மாதங்கள் மருத்துவமனையில் இருந்ததுக்கு அப்புறம் அவருடைய கணவர் அவங்க கண்ணில் இருந்து ஒரே ஒரு துளி கண்ணீர் கீழே விழுறத பார்க்கறாரு. மருத்துவர்கள் இது ஒரு அனிச்சை செயல், அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்க அழுவலன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க மேற்பட்டை அன்ரெஸ்பான்சிவா போச்சு. செயலற்ற உடல் கூடுல மாட்டிக்கிட்ட அவங்களுடைய நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. இந்த நிலைமைக்கு காரணம் அவங்க ஆராய்ச்சி செஞ்ச நச்சு உலோகத்துடைய ஒரே ஒரு துளி. துளி விழுந்து 10 மாசத்துல மீள முடியாத கோமாக்கு போறாங்க. அவங்க லைஃப் சப்ளையும் எடுக்கப்படுது. இவங்க மரணம் லேப் சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. கேரனுடைய கதை மனிதனால் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு கருவிகளை நம்பி உயிரை பணைய வைக்கிறது முட்டாள்தனம்னு உரக்க சொல்லுது.